தமிழ் தேசிய பெருவிழா என்கின்ற தலைப்பிலை முன்வைத்து மூன்று நிகழ்வுகளை இரண்டு நாட்களில் வெற்றிகரமாக எங்கள் தோழர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அறிஞர்கள் அவயம் என்கின்ற அறிவர் மாநாடு கிட்டத்தட்ட இருபது இருபதற்கும் மேற்பட்ட அறிஞர்கள், தமிழறிஞர்கள் பங்கேற்று தமிழினத்தினுடைய பல்வேறு சிறப்பு அம்சங்களையும் அவர்கள் ஆய்வு செய்த உண்மைகளையும் மிக விரிவாக எடுத்துரைத்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக விருதுகள் என்பது சாமானிய மக்களிடத்திலிருந்து அந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய, உழைத்து கொண்டிருக்கக்கூடிய, சிந்திக்கின்ற ஆளுமைகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக விருதுகளை இந்த ஆண்டிலே நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். மூன்றாவது அமர்வாக வெல்க தமிழ் தேசியம் என்கின்ற தலைப்பினை முன்வைத்து இங்கே எழுச்சி பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே மே பதினேழு இயக்கம் துவக்கப்பட்ட பொழுது எங்களுக்கு இருந்த நோக்கம் என்பது ஒன்றுதான். நாம் நாகரிகம் அடைந்த ஒரு உலகத்திலே மிக பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது ஒன்றரை லட்சம் தமிழர்கள் நம் கண் முன்னே படுகொலை செய்யப்பட்டார்கள். அதைவிட மிக துயரமான விடயம், ஈழத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலிருந்து நம்மால் எதுவும் செய்ய முடியவில்லை. அந்த இனப்படுகொலை கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு அடிமை நிலையில் இருக்கிறோம் என்பதைத்தான் அந்த இனப்படுகொலை நமக்கு உணர்த்தியது. இந்த மே பதினேழு என்கின்ற தேதி பல்வேறு எடுத்து காட்டுகிறது. ஒன்று, தமிழீழ விடுதலைக்கு எதிராக ஒன்றுபட்ட இந்த உலகம் திரண்டு நின்று அழித்தது. அவ்வாறு தமிழர்கள் அழிக்கப்படும் பொழுது சக தமிழினத்தை பாதுகாப்பதற்கான எந்த முயற்சியையும் மேற்கொள்ள இயலாத நிலையில் தமிழ்நாட்டு தமிழர்கள் முடக்கப்பட்டார்கள். இந்த உண்மையை, இந்த பேருண்மையை உலகத்திற்கு சொல்ல வேண்டும். குறிப்பாக தமிழர்கள் இந்த தினத்தை மறந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் எங்கள் இயக்கத்திற்கு மே பதினேழு இயக்கம் என்று நாங்கள் பெயர் வைத்தோம். நமக்கு ஐயாயிரத்திற்கும் அதிகமான ஆண்டுகால வரலாறு இருக்கிறது. இந்த ஆண்டுகால வரலாற்றில் எந்த இடத்திலும் எந்த தொல்லியல் ஆய்விலும் இந்த இனம் இனப்படுகொலை செய்யப்பட்டதாக எந்த தடயமும் இல்லை. ஆனால் இந்த அறிவியல் காலத்தில் நம் கண் முன்னே இந்த நூற்றாண்டில் முதல் இனமாக ஒரு இனப்படுகொலை இருக்கிறோம்.
இனப்படுகொலைக்கு பின்பு எந்த அரசியலை நாம் முன்னெடுப்பது என்கின்ற பெரும் கேள்வியில் அடிப்படையில் தான் மே பதினேழு இயக்கம் துவக்கப்பட்டது. தமிழர்கள் சாதி என்கின்ற பெயரால் எளிமையாக திரளுகிறார்கள். திரட்டப்படுவது என்பது மிக எளிமையாக இருக்கிறது. இப்பொழுது மதத்தின் பெயரை கொண்டு திரட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளுக்காக திரள்கிறார்கள், கட்சிகளுக்காக திரள்கிறார்கள், அதிகாரத்திற்காக திரள்கிறார்கள். ஆனால் இனத்தின் நலனுக்காக திரள வேண்டும் என்றால் திரள மறுக்கிறார்கள். ஆக இனத்தின் நலனை முன்னெடுக்க வேண்டும் என்றால் இந்த பாகுபாடுகளை எல்லாம் கடந்து நாமெல்லாம் ஓர் இனம் என்கின்ற உணர்வின் அடிப்படையில், என்றால் தமிழர் என்கின்ற வார்த்தை ஒரு இன அடையாளம் அல்ல, அது ஒரு அரசியல் சொல். தமிழன் என்கின்ற வார்த்தை ஒரு அரசியல் சொல். இந்த அரசியல் சொல்லுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கோட்பாடு என்னவென்றால், உலக மாந்த இனத்தை, மனித இனத்தை நாங்கள் அரவணைக்கக்கூடியவர்கள் என்கின்ற அந்த கோட்பாடு தான் நமது கோட்பாடாக இருக்கிறது. வெறும் மாந்த இனத்தை மட்டுமல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுவது மனிதர்களை மட்டுமல்ல, அனைத்து உயிர்களையும் அரவணைக்கக்கூடிய அந்த சமூக நீதி கோட்பாடு தான் தமிழினத்தின் கோட்பாடு. அப்ப தமிழன் என்கின்ற வார்த்தை எந்த விதத்திலும் எந்த மக்களுக்கும் எந்த உயிரினத்திற்கும் எதிரான சொல் அல்ல. அது ஒரு அரசியல் சொல்லாடலாக சமத்துவத்தை முன்வைக்கக்கூடிய சொல். ஆக அந்த தமிழன் என்கின்ற அடையாளத்தின் கீழ் தமிழர்களை திரட்ட வேண்டும் என்றால் இந்த பாகுபாடுகளை, சாதி பாகுபாடுகளை, பாலின பாகுபாடுகளை கடந்தும் கட்சியின் மீது இருக்கக்கூடிய பிடிப்புகளையும் கடந்தும் தமிழன் என்று சொன்று வந்தால், நாம் தமிழ் மொழி உரிமை என்று வந்தால் திரள வேண்டும் என்கின்ற அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று விரும்பினோம். அப்படி செய்யணும் அப்படின்னால் இங்கே தமிழர்களுக்கு பல்வேறு தளங்களில் பல்வேறு கோரிக்கைகளில் போராடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக அமைப்புகளையும் ஒன்று திரட்ட வேண்டும். அது ஒன்று மட்டும்தான் தமிழினத்தை காக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து மே பதினேழு இயக்கம் அனைத்து விதமான ஜனநாயக சக்திகளையும் தனது மேடையில் ஏற்றி அந்த போராட்டத்தையும் அந்த கோரிக்கையும் வலுப்படுத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் அந்த அரசியல் பண்பாட்டை நாங்கள் முன்வைத்தோம். யார் மீதும் காழ்ப்புணர்ச்சியோடு அணுகக்கூடாது. நமக்கு விமர்சனம் இருக்கலாம், ஆனால் காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையிலோ வெறும் விமர்சன வரட்டு விமர்சனத்தின் அடிப்படையிலேயோ யாரையும் பிரித்து விடக்கூடாது. ஏனென்றால் நமக்கு எதிராக உலகமே திரண்டு நிற்கிறது. அதைத்தான் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழு நமக்கு சொன்னது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பேராபத்திற்கு எதிர்கொள்ள வேண்டும் என்றால், முகம் கொடுக்க வேண்டும் என்றால், நமக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு முரண் கருத்து வேறுபாடுகளை எல்லாம் கடந்து கோரிக்கைக்காக, இலக்கிற்காக, லட்சியத்திற்காக நாம் பொது மேடையை அமைக்க வேண்டும் என்று மே பதினேழு இயக்கம் அதை ஆரம்பித்த காலம் முதல் இன்று வரை அனைத்து ஜனநாயக அமைப்புகளையும் வாய்ப்புள்ள தலைவர்கள் அனைவரையும் ஒன்றாக மேடையில் ஏற்றுகின்ற பண்பை மே பதினேழு இயக்கம் வளர்த்து வந்திருக்கிறது. அதே போல அதே போல அதிகாரத்தை விரும்புகின்ற தோழர்களை உருவாக்கக்கூடாது என்பதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். திருமுருகன் காந்தி என்கின்ற பெயர் மட்டும்தான் உங்களுக்கு தெரிகிறது. எண்ணற்ற தோழர்களின் உழைப்பினால் மட்டும்தான் இது சாத்தியமாகியிருக்கிறதே ஒழிய என் ஒருவனுடைய உழைப்பினால் இது சாத்தியமாகவில்லை. நான் இத்தனை வழக்குகளையும் சிறை தண்டனையும் பெற்றும் கூட அடிபணியாமல் நான் நிற்கிறேன் என்றால் அது எங்கள் தோழர்கள் கொடுக்கக்கூடிய உற்சாகமும் உத்வேகமும் அவர்கள் கொடுக்க காரணம். எமது தோழர்கள் எந்த அடையாளத்திற்கும் எந்த பதவிக்கும் ஆசைப்படுபவர்கள் அல்ல. ஆனால் இனம் என்று வந்துவிட்டால், இனத்தின் நலன் என்று வந்துவிட்டால் எந்த எல்லைக்கும் சென்று அந்த இன நலனுக்காக போராடக்கூடிய துணிச்சல் பெற்றவர்கள். இன்றைக்கு திரண்டிருக்கக்கூடிய இந்த தோழர்களினுடைய இந்த திரட்சியை கண்டு நான் மகிழ்கின்றேன். காரணம் என்னன்னால், கடந்த ஆறு ஏழு வருடமாக எங்கள் மீதான ஒடுக்குமுறை மிக மோசமான ஒடுக்குமுறை. ஒவ்வொரு தோழனுடைய வீட்டிற்கும் காவல்துறை சென்றது. நாங்கள் யாரிடம் பேசுகிறோம் என்றும் எங்கே கூடுகிறோம் என்றும் எங்கே சந்திக்கிறோம் என்று ஒவ்வொரு இடமாக காவல்துறை தேடியது. ஒரு பயங்கரவாதியை தேடுவதைப் போல காவல்துறை எங்களை தேடி தேடி எங்களுக்கு நெருக்கடி கொடுத்தது, வழக்கு கொடுத்தது. எந்த மேடையில் பேசினாலும் எங்களுக்கு வழக்கு, என்ன பேசினாலும் வழக்கு, எந்த கோரிக்கையை முன்னெடுத்தாலும் எங்கள் மீது வழக்கு என்று வழக்குகளை குவி ஒவ்வொரு தோழனையும் மிரட்டினார்கள். உங்கள் மீது வழக்கு வரும் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை சின்னாபின்னமாகும் என்று எச்சரித்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தூசு போல துடை தெரிந்து விட்டு ஆயிரக்கணக்கில் இங்கே தோழர்கள் திரண்டு நிற்கிறார்கள். இதை விட வேற என்ன வேண்டும்? இதை விட வேற என்ன வேண்டும்? இந்த தோழர்கள் எங்களுக்கு எங்கள் அமைப்பிலே எந்த பதவியும் வேண்டாம், இனத்திற்காக நாங்கள் பங்களிப்பதற்கு வந்திருக்கிறோம், அதற்கான வாய்ப்பு மட்டுமே வேண்டும் என்று பங்களித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆக தோழர்களே, தமிழினத்தினுடைய மிகப்பெரிய சாவக்கேட்டில் ஒன்று அதிகாரத்தை மட்டுமே மையப்படுத்தி அரசியலை கட்டமைக்கக்கூடிய ஒரு துயரத்தை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அதிகாரம் தேவை, அதிகாரம் நிச்சயம் தேவை. ஆனால் அந்த அதிகாரத்தை நோக்கிய பாய்ச்சலில் நகரும் பொழுது கொள்கை பிடிப்போடு உறுதி கொண்ட தோழர்கள் ஒன்றுபட்ட ஒரு அணியாக நின்றால் மட்டும்தான் வரக்கூடிய ஆபத்துகளை தடுத்து நிறுத்த முடியும். ரெண்டாயிரத்தி ஒன்பது பல எச்சரிக்கைகளை கொடுத்து சென்றிருக்கிறது. அதை அரசியல் ரீதியாக ஆய்வுபூர்வமாக அணுகி அந்த அடிப்படையில் ஒரு அரசியல் இயக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்னெடுத்த காலகட்டத்தில் அனைத்து அமைப்புகளையும் ஜனநாயக அமைப்புகளையும் சென்று சந்தித்து அதை விளக்கி இருக்கின்றோம். அந்த கோரிக்கைகளை முன்னகர்த்துவதற்காக அனைவரையும் ஒன்று சேர்த்திருக்கின்றோம். ஐயா வைகோ அவர்கள் இங்கே மேடையில் இருக்கிறார்கள். கடந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் நான் குறிப்பிட விரும்புகின்ற ஒற்றை போராட்டமாக சொல்ல வேண்டும் என்றால், இனப்படுகொலை நடத்தியது மேற்குலகம், அமெரிக்க இங்கிலாந்து அரசுகள். அவர்கள்தான் ஐரோப்பாவிலே விடுதலை புலிகளை முடக்கி சிங்கள அரசிற்கான அனைத்து உதவிகளையும் இந்திய அரசினுடைய பங்களிப்பினை வைத்துக் கொண்டு இந்த இனப்படுகொலை நடத்தி முடித்தார்கள். இப்பொழுது பாலஸ்தீனத்தில் என்ன பார்க்கிறோமோ இன்றைக்கு ஈழத்தில் நடந்தது. ஆனால் அந்த படுகொலையாளர்கள், கையில இரத்தக்கரை படிந்தவர்கள், அவர்கள் தமிழர்களுக்கு நாங்கள் தீர்வு தருகிறோம் என்ற ஐநாவிலே ஒரு ஏமாற்று தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அதை தமிழன் நம்ப வைப்பதற்கான பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது இந்த தீர்மானம் தமிழனுக்கு எதிரானது, போராளிகளுக்கு எதிரானது, விடுதலை புலிகளை குற்றவாளியாக மாற்றுகிறது, ஈழத்தை மறுக்கிறது, ஏன் தமிழன் என்கின்ற அடையாளத்தையே மறுக்கிறது என்கின்ற பதைபதைப்போடு நாங்கள் ஐயா வைகோ அவர்களை சென்று சந்தித்தோம். அவர் அந்த ஐநா அறிக்கையின் பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை மிக துல்லியமாக எடுத்து சொல்லி அந்த அமெரிக்க தீர்மானத்துக்கு எதிராக போர்க்கொடி பொறிப்பதற்கு தலைமை ஏற்பதற்கு முன் வந்து நின்றார். அமெரிக்க தீர்மானம் என்பது தமிழ்நாடு முழுவதும் நிராகரிக்கப்பட்ட ஒரு தீர்மானமாக மாறிப்போனது. அமெரிக்காவினுடைய மேற்குலகத்தினுடைய முயற்சியை நம்மால் முறியடிக்க முடியும் என்பதை அன்றைக்கு இரண்டாயிரத்தி பதிமூணு இரண்டாயிரத்தி பதினைந்திலே தமிழ்நாடு காட்டியது. அந்த போராட்டத்தின் வழக்குகள் இன்றும் இருக்கின்றன. நம்மால் முடியும் தோழர்களே, நம்மால் சாதிக்க முடியும், நம்மால் எந்த நெருக்கடியும் எதிர்த்து நின்று வெல்ல முடியும். அதற்கு ஒற்றை காரணம் நமக்குள் ஒற்றுமை வேண்டும், நமக்குள் ஒற்றுமை வேண்டும். இங்கே பல்வேறு ஜனநாயக சக்திகள், பல்வேறு கட்சிகள் இருக்கின்றன. பொதுவாக பார்க்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இத்தனை கட்சிகள் இதற்கு ஒற்றை கட்சி தான் என்று சொல்வார்கள். ஒற்றை கட்சி என்பதும் ஒற்றை தேசம் என்பதும் ஒற்றை மொழி என்பதும் ஒற்றை தேர்தல் என்பதும் சர்வாதிகாரம், பாசிசம். பலவிதமான கோரிக்கைகள், பலவிதமான அரசியல் தேவைகள், சமூக வேறுபாடுகள், இவற்றிற்காக பல்வேறு அமைப்புகள் தேவை. பல நூறு அமைப்புகள் அல்ல, பல்லாயிரக்கணக்கான அமைப்புகள் உருவாவதிலே நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அவை ஜனநாயக ஜனநாயகத்தை முன்வைக்க வேண்டும், இடதுசாரி பார்வை கொண்டதாக இருக்க வேண்டும், கொண்டிருக்க வேண்டும், அம்பேத்கரியத்தை உள்வாங்கி இருக்க வேண்டும், பார்ப்பனியத்தை மூர்க்கமாக எதிர்த்து நின்று போராடுகின்ற துணிச்சல் கொண்டிருக்க வேண்டும்.
பார்ப்பனியத்தை எதிர்ப்பதற்கான துணிச்சல் இல்லாதவர்கள் தமிழினத்திற்கு துரோகம் செய்யக்கூடிய கைக்கூலிகளாகத்தான் மாறுவார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக தோழர்களே, இவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி நிற்கக்கூடிய ஒரு அரசியல் தேவை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. எனக்கு முன்பு பேசிய தோழர் ஹென்றி டிஃபேன் அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் எங்கள் மீதான வழக்குகளை எதிர்கொள்வதற்கு கூட எங்களோடு பயணித்தவர். நாம் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் தோழர்களே, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் நம் பிரச்சனைகளை தீர்த்துவிடும் என்று நம்பிவிடாதீர்கள். அவர்கள் அதிகாரத்திற்கு செல்லுவதற்கு நமது போராட்டம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. ஆனால் அவர்கள் அதிகாரத்திற்கு சென்ற பிறகு நமது கோரிக்கைகள் வெல்லுவதற்காக நாம் வீதியில் நின்றுதான் ஆக வேண்டும். வீதியை வெளியேறக்கூடாது. இந்த வீதிகள் நம்முடையது, இந்த அரசியல் நம்முடையது, இந்த கோரிக்கைகள் நம்முடையது. நான் இந்த இடத்திலே மீண்டும் உரத்து சொல்ல விரும்புகின்றேன், நம்மை போன்ற சாமானிய இயக்கங்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே கருஞ்சட்டை பேரணி என்ற ஒரு பேரணியை நடத்தி தமிழ்நாட்டில் அதுவரை பெரியாருக்கு எதிராக இழிவாக பேசிக் கொண்டிருந்தவர்கள் வாயை அடைத்தோம். அதற்கு பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் என்கிற வார்த்தையை உச்சரிப்பதற்கு துணிச்சல் கொண்டது. மக்கள் திரட்சி தான் அனைத்தையும் சாத்தியப்படுத்தும். அந்த வகையில் தான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் என்பதை பல்வேறு அமைப்புகளாக இருப்போம். நாங்கள் அனைத்து கட்சிகளும் உறுப்பினர்கள் தான். எங்களை நீங்கள் எந்த கட்சியிலையும் தனியாக நீங்கள் பிரித்து விட வேண்டாம். எல்லா கட்சியிலும் நாங்கள் உறுப்பினர்கள் தான். எல்லாருக்கும் நாங்கள் சொந்தக்காரர்கள் தான். தமிழினத்தினுடைய கோரிக்கைக்காக நீங்கள் எந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறீர்களோ அந்த போராட்டத்தில் நாங்கள் இருப்போம். இன்றைக்கு திராவிடத்திற்கு எதிராக தமிழ் தேசியத்தை கட்டமைப்பதை இருக்கிறார்கள். அவர்கள் தமிழ் தேசியத்திற்கும் எதிரானவர்கள், அவர்கள் தமிழ்நாட்டிற்கும் தமிழினத்திற்கும் எதிரானவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆரிய சகதியை நீக்கி ஒரு தூய்மையான ஒரு அரசியலை சாத்தியப்படுத்துவதற்கான சூழலை உருவாக்கியது திராவிடம். ஆரிய இழிவு நீங்கிய தமிழனை உயர்த்தி கொண்டு போய் செல்வதற்காக உயரத்திற்கு எடுத்துச் செல்வதுதான் தமிழ் தேசியம். நீங்கள் ஆரிய இழிவை நீக்காமல் ஒரு தமிழ் தேசியம் வரும் என்றால் அது ஆரிய சகதியோடும் ஆரிய கழிவுடனும் இந்த சீரழிவுடன் தான் ஒரு தமிழ் தேசியம் உருவாகும். ஆகவே தான் சொல்லுகின்றோம், ஆரியம் ஒழியட்டும், திராவிடம் வெல்லட்டும், உயரட்டும் தமிழ் தேசியம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். இந்த அரசியல் என்றைக்கும் குழப்பம் வேண்டாம் தோழர்களே. இப்படியான அரசியல் நமக்கு தேவைப்படுகிறது. பல்வேறு போராட்டங்களை மே பதினேழு இயக்கம் சாத்தியப்படு கோரிக்கைகளை வென்றிருக்கிறோம். எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கு போரூர் ஏரி என்று ஒரு ஏரி இருக்கிறது என்றால், அதில் நீர் இருக்கிறது என்றால், மக்கள் அதை பயன்படுத்துகிறார் என்றால் அதற்கு மே பதினேழு இயக்க தோழர்கள் தான் காரணம்.
நாங்கள் என்றைக்கும் இதையெல்லாம் வெளிப்படையாக நாங்கள் சொன்னதில்லை. ஆனால் இந்த போரூர் ஏரியிலே மண்ணை கொட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தோழர்கள் சொன்னவுடன் போராட்டத்தை கட்டமைத்து அந்த ஏரியை மீட்கக்கூடிய போராட்டத்தை நடத்தி முடித்து தோழர்கள் வெற்றிகரமாக அதை மீட்டெடுத்தார்கள். இது போன்ற எண்ணற்ற போராட்டங்கள், எண்ணற்ற சாதி ஒழிப்பு களத்தில் தோழர்கள் முன்னிற்கிறார்கள். மீனவர்கள் உரிமைக்காக தோழர்கள் முன்னிற்கிறார்கள். ராஜ்கிரண் என்கின்ற மீனவன் அங்கே கோட்டைப்பட்டினத்திலே இருந்து கிளம்பிய அந்த மீனவனை இலங்கை அரசு படுகொலை செய்த பொழுது தோழர்கள் அங்கே வீதியிலே திரண்டு நின்று போராட்டம் நடத்தி தோழர் ஹென்றி டிஃபன் அவர்கள் அதற்கான வழக்கை மேற்கொண்டு ராஜ்கிரண் உடலை பிணக்கூராய்வு செய்வதற்கான உத்தரவை வாங்கினார்கள். இருநூறு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் இலங்கை அரசினால். ஆனால் அவர்கள் கொலைக்கான காரணம் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்திய அரசு ஒருபொழுதும் விரும்பியது இல்லை. ஆனால் முதல் முறையாக ஒரு பிணக்கூராய்வை நடத்துகின்ற போராட்டத்தை நடத்தி அது வெற்றிகரமாக பிணக்கூராய்வு நடத்தப்பட்ட பிறகு இன்று வரை இந்த மீனவனை படுகொலை செய்வதற்கு இலங்கை அரசு துணியவில்லை. இரண்டு ஆண்டுகளாக அங்கே மீனவன் பாதுகாக்கப்படுகிறான், குறைந்தபட்ச பாதுகாப்பு இருக்கிறது என்றால் நம் தோழர்கள் அனைவரினுடைய கூட்டு உழைப்பு தான் காரணம். கூட்டு உழைப்பு தான் காரணம். நம்மால் முடியும் தோழர்களே. நமக்கான இறையாண்மை, அதாவது தேசம் என்பது ஒரு லீகல் என்டிட்டியாக இருக்கிறது என்றால் அந்த சட்டத்தை, தமிழர்களுக்கான சட்டத்தை தமிழர்களே உருவாக்கி கொள்வதற்கான உரிமையும் அதற்கான இறையாண்மையையும் வெல்லுவதற்குரிய போராட்டத்தில் இவர்கள் அனைவருமே நமக்கு தேவைப்படுகிறார்கள். தமிழினம் இவர்களை முன்வைத்துத்தான் தங்கள் உரிமையை வென்றெடுக்க முடியும். அந்த வகையில் தமிழினம் வெல்ல வேண்டும் என்றால் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். தமிழ் கூட காவி கொடி பறக்கக்கூடாது, இந்துத்துவ கொடி பறக்கக்கூடாது, R S S கொடி பறக்கக்கூடாது. நான் கருவறுப்பது என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவதில்லை. ஆனால் R S S என்று வந்துவிட்டால் கருவறுப்பது மட்டும்தான் நமக்கான ஒரே லட்சியமாக இருக்க முடியும். எங்கோ இருந்த ஒருத்தன் அவனது கொடியை நமது மண்ணில் நிலைநிறுத்த முடியும் என்றால் நாம் எங்கோ தோற்றுக் கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம். நான் இந்த மேடையில் அனைத்து தலைமைகளுக்கு முன்பு ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். நீங்கள் அனைத்து கட்சி கடந்த தோழர்களை வைத்து தமிழர்களை பாதுகாப்பதற்கென்று ஒரு இளைஞர் படையை நீங்கள் உருவாக்க வேண்டும். R S S காரன் அணிவகுப்பு செய்கிறான் என்றால், நான் பல மேடைகள் சொன்ன திரும்ப சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். நாமெல்லாம் போராட்டம் நடத்துகிறோம், பொதுக்கூட்டம் நடத்துகிறோம், நம்மளுக்கு கோரிக்கை இருக்கிறது, ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு கோரிக்கை இருக்கிறது, ஊர்வலம் நடத்துகிறோம், அதுக்கு கோரிக்கை இருக்கிறது. R S S காரனுக்கு எந்த கோரிக்கையும் இல்லாமல் ஐம்பது இடத்தில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேரை திரட்டி ஊர்வலம் போயிருக்கிறான். அவனுக்கு என்ன கோரிக்கை? என்ன கோரிக்கை? ஒரு மண்ணில் ஒரு இயக்கம் அணிவகுப்பு நடத்துகிறது என்றால் அந்த மண்ணை நாங்கள் கைப்பற்றி விட்டோம் என்று அறிவிப்பதுதான் அதனுடைய நோக்கமாக இருக்கும்.
அப்படியான ஒரு இராணுவ அணிவு, நாமளும் இராணுவ அணிவகுப்பை நடத்தினதே கிடையாது. நாம் ஜனநாயக அணிவகுப்பை நடத்தியிருக்கின்றோம், இராணுவ அணிவகுப்பை நடத்தியதில்லை. R S S இராணுவ அணிவகுப்பை தமிழ் மண்ணில் நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு இடத்தில் இரடத்தில் அல்ல, ஐம்பது இடத்தில் ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான பேரை திரட்டக்கூடிய அளவுக்கு வளர்ந்து நிற்கிறான். இதற்கு மேலும் நாம் விழிக்கவில்லை என்றால் இந்த அரசியல் கைவிட்டு நழுவி போய்விடும் என்கின்ற கவலையில் நான் சொல்லுகின்றேன். இயக்கம் கட்சி கடந்து தமிழனுக்கு என்று ஒரு அமைப்பு தேவை. இந்த இளைஞர் அமைப்பு இந்த சமூக விரோத கும்பலை, தமிழின விரோத கும்பலை தமிழ்நாட்டில் இருந்து அவர்களை முற்றிலுமாக வேறு இருக்கக்கூடிய பணியை செய்வதற்குரிய ஒரு படையை, ஒரு ஜனநாயக படையை, ஒரு இளைஞர் படையை நீங்கள் முன்வந்து அமைக்க வேண்டும். அதில் முதல் ஆளாக நிற்பதற்கு நாங்கள் என்பதை சொல்லி, இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு உழைத்த அனைத்து தோழமைகளும், இந்த மாநாட்டில் பங்கெடுத்த அனைத்து பேராசிரியர் உள்ளிட்ட ஆளுமைகளுக்கும், எங்களை வாழ்த்துவதற்கும் எங்களை ஆதரிப்பதற்கும் நெருக்கடி காலகட்டத்தில் எங்களுக்கு தோள் கொடுத்து துணையாக நின்ற அனைத்து தலைவர்களுக்கும், இந்த மேடையிலே எனக்கு அடுத்து பேசி அனைவரையும் வாழ்த்த இருக்கக்கூடிய அனைத்து ஆளுமைகளுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். முழுமையாக இந்த கூட்டம் பத்து மணி வரை நிறைவாக நடைபெறும். அனைத்து ஆளுமைகளும் இந்த அரசியலை தெளிவாக இங்கே முன்வைத்து விடைபெறுவார்கள். அதுவரை நீங்கள் எந்த இடத்திலும் கலையாமல் நிற்க வேண்டும். ஏனென்றால் நமது அரசியல் என்பது மக்களுக்கான அரசியல். இறுதி நிமிடம் வரை இந்த கூட்டம் கலையக்கூடாது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.